இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லாருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculation. நம்ம இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம்னா, ஞாயிற்றுக்கிழமை அக்ஷய் அப்படின்ற குழுக்கள் உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 632. லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 227, 161. 30ஆம் தேதி அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 686, 743. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஒன்ஸ் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம டெய்லி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், அது தெரியும். ஸோ அதனால் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு எந்த மாதிரி guessing கொடுத்தேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி அடித்த 743க்கு சரிங்களா, நம்ம 4ஆம் நம்பர் எல்லா போர்ட்லேயும் மேட்ச் பண்ணியிருந்தோம், ஆல் போர்ட்லேயும் கொடுத்துருக்கோம். பட் இங்கே 7ஆம் நம்பர் வந்திருக்கு, இங்கே 4ஆம் நம்பர் வந்திருக்கு. சரிங்களா, நம்ம 7 4 வந்து ஏபி வந்து நம்ம சிங்கிள் போர்டில் வந்து ஏபி வந்து பாஸ் பண்ணியிருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லா போர்டுமே பாஸ் பண்ணியிருந்தோம். சரிங்களா, A board, B board, C board, மெயினாக வந்து ஏசி சி போர்டில் வந்து 3ஆம் நம்பர் மட்டுமே கொடுத்துருந்தோம். சரிங்களா, சி போர்டில் 3ஆம் நம்பர் மட்டுமே கொடுத்துருந்தேன் நான். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட் நம்பராக கொடுத்துருந்தேன். சரிங்களா, போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பர் 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஸோ மாஸ் ஹைட் பண்ணி கொடுத்துருக்கு 8ஆம் நம்பர் பவரில் தான் போயிடுச்சு. சரிங்களா, அதேமாதிரி இன்னொன்று இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் திருப்பி போட சொல்லியிருந்தேன், 2-3 தான் உங்களுக்கு எழுதி காமிச்சேன். ஸோ 4 7 நமக்கு பாஸ் ஆகிருக்கு. சரிங்களா, நம்ம 7 4 அப்படின்னு நீங்கள் திருப்பி போடுறதுன்னா ஒரு மாதம் வின் பண்ணியிருக்கலாம். எப்பயும் நம்ம ஆல் போர்டு அந்த மாதிரி தான் போடுவாங்க. சரிங்களா, போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் நல்லா ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா, ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா கடைசியாக எடுத்து கொடுத்ததுன்னு தெரியும், 7 4 4 7 இந்த பேட்டர்ன் தான் அதிகம் கொடுத்துருக்கோம். நம்ம 8 2க்கு போயிருந்தோம், அவங்க 3ஆம் நம்பர் அடிச்சிட்டாங்க. சரிங்களா, 3ஆம் நம்பர் ஒரு நாளுக்கு மேலே அடித்ததுனால நம்ம அதை விட்டோம், அவங்க அப்படியே திருப்பிட்டாங்க. சரிங்களா, நம்ம 8 8ஆம் நம்பர் தான் அதிக ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம் சி போர்டில். சரிங்களா, 8ஆம் நம்பர் தான் கொடுத்துருந்தோம், அவங்க வந்து அதுக்கு பவர் எடுத்து அடிச்சிட்டாங்க. சரிங்களா, ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் திரும்ப வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா, ஸோ நம்ம டெய்லி ஒரு வின்னிங் தரோம். ஸோ டெய்லியும் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம நாளைக்கு உண்டான guessing பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா, சிங்கிள் போர்டு பார்த்திங்கன்னா ஏ போர்டில் 3 6 4 8, பி போர்டில் 3 7 0 4 1. சரி, ஒன்று சப்போர்ட் போகிறேன், ரிப்பீட் நம்பர் தான். சி போர்டில் 7 8, திரும்பவும் 7 8 அந்த 3க்கு வருது. 7 8 1 4 5 0. சரிங்களா? 0 சப்போர்ட்டு தான். பட் நம்ம பார்த்துக்கலாம், ஸ்பெஷல் சி போர்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். இன்கேஸ் நம்ம இப்போ போர்டு வந்து உங்களுக்கு நான் ஃபைனல் பண்ணி கொடுத்துறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏ போர்டில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு 3ஆம் நம்பருக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? 3 6 4 தான் நான் போகிறேன் நான். சரிங்களா? அது 3 நம்பரை நிறுத்திக்கிறேன். ஸோ இதில் சப்போர்ட் கொடுக்குற நம்பர் நம்ம பி போர்டில் இது பண்ணலாம். ஏன்னா நம்ம பி போர்டை வந்து நம்ம இது பண்ணாவே நமக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும். சரிங்களா? பி போர்டில் 3 7. சரிங்களா? 3 7. நெக்ஸ்ட் நம்பராக வருது வந்து 0 தான் வருதுங்க. சரிங்களா? 3 7 0. ஸோ 4ஆம் நம்பர் போகிறேன் நான். சரிங்களா? 4 போகிறேன். 1ஆம் நம்பர் சப்போர்ட்டில் இருக்குது, அதை நீங்கள் கொடுத்துட்டு அதை விட்டுருங்க. ஸோ நம்பர் அதிகமாக வேணாம். சரிங்களா? நம்பர் எவ்வளோ அளவு குறைக்க முடியுமோ அந்த மாதிரி குறைக்கலாம். சி போர்டில் 8 7. சரிங்களா? 8 7 ஒரு 1ஆம் நம்பர் ரிப்பீட் வருது, 1 9 வருது. ஸோ நான் வந்து ஒரு 1ஆம் நம்பருக்கு போகிறேன். சரிங்களா? உங்கள் கணக்கில் ஒரு 9ஆம் நம்பர் வந்தாலும் எடுத்து மேட்ச் பண்ணுங்கள். ஏன்னா 9ஆம் நம்பர் 2 ட்ரிப் 3 ட்ரிப் அடிச்சிட்டாங்க இருந்தால் அதுக்காக தான் அந்த விஷயத்தை சொல்கிறேன் நான். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு 4ஆம் நம்பர், ஒரு 5ஆம் நம்பர். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஸ்பெஷல் சி போர்ட் பார்த்துட்டு நம்ம இதை ஃபைனல் பண்ணிக்கலாம். என்ன வருதோ அதை வந்து மேட்ச் பண்ணிக்கலாம் சி போர்டு. அப்புறம் ஓவராலாக ஒவ்வொரு போர்டுக்கு எது எது இம்பார்ட்டன்ட் நான் சொல்லிடுறேன். சரிங்களா? ஸோ ஸ்பெஷல் சி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் ஃபஸ்ட் ஆப்ஷனாக வரக்கூடிய நம்பர் 0. சரிங்களா? நம்ம அதை இங்கே கொடுத்துருக்கோம். சரியா? இங்கே கொடுத்துருக்கோம் 0. நாளைக்கு மிஸ்ஸிங் நம்பரில் பார்த்துட்டு அதை முடிவு பண்ணிக்கலாம். ஏன் நான் சொல்கிறேன்னா எல்லாம் சி போர்டு மட்டும் அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். ஸோ 5 8 7 4 சப்போர்ட் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 5 8 7 4 எல்லாமே வந்துச்சு. 0 மட்டும் இங்கே சப்போர்ட்டில் நிறுத்தியிருக்கோம். ஸோ திரும்ப நம்ம போகக்கூடிய நம்பர் அதான் நம்ம போக போகிறோம். சரிங்களா? மேலே என்ன எழுதியிருக்கோமோ ஸோ அதில் இருக்க அதே 5 நம்பர் அப்படியே நான் போகிறேன் நான். சரிங்களா? ஸோ சி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டு இன்னும் போர்டு உங்களுக்கு ஃபைனல் பண்ணல. சி போர்டில் 7 8. சரிங்களா? 7 8 ஒரு 4ஆம் நம்பர் மேலே கொண்டு போகிறேன். 7 8 4 4 7 8 4 5 ஒரு 9ஆம் நம்பர். சரிங்களா? இந்த 5 நம்பரில் தான் கண்டிப்பாக ஒரு நம்பர் இருக்கும். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம அதை ரொம்ப ஷார்ட் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் பார்த்துக்கோங்க, இந்த நம்பர் தான் இருக்குது. சரிங்களா? மேலே இருக்க நம்பரில் தான் நான் 0க்கு பதிலாக 9ஆம் நம்பர் போயிருக்கேன். ஸோ உங்கள் கணக்கில் நாளைக்கு 0 தான் வருதுன்னா கண்ணை மூடிட்டு போட்டுருங்க. ஏன்னா நமக்கு 0 வருது, பி போர்ட்லேயும் வருது, சி போர்டில் வருது. நான் பி போர்டுக்கு போகிறேன் நான். சரிங்களா? ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக சொல்கிறேன். இப்போ நான் பிசி பார்த்துடலாம். அப்புறம் ஓவரால் நான் உங்களுக்கு வந்து போர்டு ஃபைனல் பண்ணி கொடுத்துட்றேன். பிசி பார்த்தீங்கன்னா 17 ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நம்பருங்க.
ஏழாம் நம்பர் வச்சு பி போர்டில் ஒரு 1ஆம் நம்பர் நான் சொல்லியிருந்தேன். சரிங்களா? இங்கே எழுதுகிறேன் நான் சப்போர்ட்டுக்கு ஒரு 1ஆம் நம்பர் சொல்லியிருந்தேன். சரிங்களா? அதை வச்சு 17ன்ற நம்பரும் 16ன்ற நம்பரும் ரொம்ப அதிகம் மேட்ச் ஆகுது. 48 39 94 பாருங்கள். பி போர்டில் 0 வச்சு 04 01, 1ஆம் நம்பர் வச்சு 14 28 38. சரிங்களா? அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கேன். ஒரு 6 நம்பர் 7 நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்துக்கோங்க. நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்ட் பார்த்தா இன்னும் ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும் நமக்கு. சரிங்களா? ஸோ ஆல் போர்டில் நமக்கு என்ன நம்பர் அதிகம் மேட்சாக இருக்குன்னா நமக்கு கிடைச்ச நம்பர் பார்த்திங்கன்னா 7 8 தான் கிடச்சிருக்கு. சரிங்களா? 7ஆம் நம்பரும் 8ஆம் நம்பரும் கிடச்சிருக்கு. ஸோ ஒரு 7ஆம் நம்பர் திரும்ப ரிப்பீட் வருது. சரிங்களா? திரும்ப சொல்லிக்கிறேன், அந்த 3ஆம் நம்பருக்கு பதிலாக ஒரு 8ஆம் நம்பரும் வருது. ஸோ இது ரெண்டு நம்பருமே நாளைக்கு போர்டில் இருக்கணும். கம்பல்சரியாக ஒரு நம்பர் நாளைக்கு போர்டில் ஷோராக இருக்குது. 3 நம்பரில் ஒரு நம்பர் 7ஆம் நம்பர் இல்லை 8ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? ஒருவேளை டபுள்ஸ் திருப்பினா ஒரு 9ஆம் நம்பர் போகலாம் அவங்க, அவ்வளோதான். வேறு எந்த நம்பருமே வந்து பெருசாக வந்து மேட்ச் ஆகலை. ஸோ இந்த நம்பர் ரொம்ப அதிகம் மேட்ச் ஆகுது. ஸோ அதனால் வந்து பயன்படுத்திக்கோங்க. நான் திரும்ப வந்து இங்கே உங்களுக்கு வந்து சிங்கிள் போர்டில் வந்து நான் உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? சிங்கிள் போர்டில் நான் நாளைக்கு போகக்கூடிய நம்பர் பார்த்திங்கன்னா இந்த 3 நம்பர் இருக்குது. சரிங்களா? இந்த நம்பர் இருக்குது, இந்த நம்பர் இருக்குது, இந்த நம்பர் இருக்குது. நான் போகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ 3 நம்பருமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஆனால் ஏ போர்டில் வந்து ஒரு 4ஆம் நம்பர் அடிச்சுட்டாங்க அப்படின்றதுனால மட்டும்தான் யோசிக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் நான் இந்த 2 நம்பர் போகிறேன். ஸோ உங்களுக்கு அந்த 4ஆம் நம்பர் ரிப்பீட் வந்தால் நீங்கள் அதை எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நான் வந்து எனக்கு 7ஆம் நம்பர் தான் ரிப்பீட் வருது. சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், 7ஆம் நம்பர் தான் நான் ரிப்பீட்னு சொல்லி தான் ஆல் போர்டில் கொடுத்துருந்தேன். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பி போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். பி போர்டில் நாளைக்கு ஒரு 3ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா ஏ போர்ட்லேயும் 3 கொடுத்துருக்கோம், பி போர்ட்லேயும் 3 கொடுத்துருக்கோம். 3 7. சரிங்களா? 3 7 0. அப்புறம் ஒரு 1ஆம் நம்பர் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 1ஆம் நம்பர் போகிறேன். ஸோ இதில் வந்து கண்டிப்பாக வந்து நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு 3ஆம் நம்பர் அல்லது 7ஆம் நம்பர் அல்லது 0, இந்த 4 நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. சரிங்களா? 1ஆம் நம்பர் எதிர்பார்க்குறேன், ஆல்ரெடி அடிச்சிருச்சு. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் யோசிக்கிறேன், மற்றபடி ஒன்றுமே இல்லை. ஸோ அதனால் வந்து நீங்கள் மேலே இருக்கிற 3 நம்பர் போகலாம். ஏன்னா நம்ம சப்போர்ட்டில் தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ மேலே இருக்கிற 3 நம்பருக்கு நீங்கள் போங்க. நம்ம வந்து பி போர்ட் பார்த்துடலாம். அந்த வச்சு தான் நான் மேட்ச் பண்ணியிருக்கேன். இல்லை 16 17 மேட்ச் பண்ணிட்டு நீங்கள் இந்த நம்பரை விட்டுருங்க. மீதி நம்பர் மேலே இருக்கிற 3 7 0க்கு போங்க. சரிங்களா? சி போர்டில் நாளைக்கு ஒரு 3ஆம் நம்பருக்கு கண்டிப்பாக வந்து ஒரு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக நான் எதிர்பார்க்குறேன். ஸோ அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு நமக்கு. சரிங்களா? 7ஆம் நம்பர் தான் நிறைய இடத்துல வந்திருக்கு. சரிங்களா? 7ஆம் நம்பர் நிறைய இடத்துல வந்திருக்கு. ஸோ அடுத்த ஆப்ஷனாக நான் போகக்கூடிய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8ஆம் நம்பர் போகிறேன். அடுத்த ஆப்ஷனாக ஒரு 4ஆம் நம்பர் போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இந்த 3 நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ 5 9 அப்படின்றது மட்டும் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஒரு 5ஆம் நம்பர் போகலாம். உங்களுக்கு 9ஆம் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? 1 0 9க்கு பதிலாக நான் அந்த நம்பர் கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா 1ஆம் நம்பர் ரிப்பீட் வந்துடுது. சரிங்களா? ஸோ இருந்தாலும் நான் அந்த நம்பர் போகிறேன். மிஷின் நம்பர் பார்த்துட்டு நம்ம அதை நம்ம இது பண்ணிக்கலாம், முடிவு பண்ணிக்கலான்ற ஒரு விஷயம் சொல்கிறேன். ஏன்னா இந்த கான்ட்ராவர்சிக்கு மட்டும் சொல்கிறேன். சரியா? இந்த குழப்பத்துக்கு மட்டும் 1 9 5 0வா, இது வந்து நம்ம மிஷின் நம்பர் பார்த்ததுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? இங்கே கூட எழுதுறேன் நான். சரிங்களா? வந்ததுன்னா 1ஆம் நம்பரா 9ஆம் நம்பரா சி போர்டு, அதேமாதிரி 0வா 5 அப்படின்றத நம்ம மிஷின் நம்பர் வச்சு முடிவு பண்ணிக்கலாம். நம்ம இங்கே கொடுத்துருக்கோம், இங்கேயும் வந்து நம்ம 0 மார்க் பண்ணியிருக்கோம். உங்கள் கணக்கில் இது வந்துச்சுன்னா இதை எடுத்துக்காங்க, 5 விட்டுட்டு அதை எடுத்துக்காங்க, ஏன்னா அதனுடைய பவர் தான். சரிங்களா? இது 1 9 ரெண்டுமே ரிப்பீட்டட் நம்பர் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம ஆல்போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல்போர்ட் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஸோ 7ஆம் நம்பர் தான் ஒரு ரொம்ப அதிகமாக ரிப்பீட்டாக அப்படியே வருதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி பார்க்குறப்ப 77 17. ஸோ இந்த 17 தான் நம்ம பிசிலேயும் மேட்ச் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஒரு வேளை ஆல்போர்டு 17 வச்சிங்க அப்படின்னா 71 திருப்புங்க, அப்படின்னா பிசிலேயாவது 71 போடுங்க. ஸோ 72 27. சரிங்களா? இங்கே வேணால் எழுதுறேன்னா 71 72 27. அதேமாதிரி 48 48 68. ஸோ 03 08. இதுக்கு வந்து ஒரு 8 0வும் போகலாம். வந்ததுனால நான் சொல்கிறேன் நான். சரிங்களா? ஸோ 16 நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். 1 6 மேலேயும் வந்து 161 தான் அடிச்சிருக்கு. அதேமாதிரி 9 9 சொல்லியிருக்கேன். ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நாளைக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. சரிங்களா? ஆல் போர்டில் நம்ம கொடுக்குற எல்லா போர்டும் பாஸ் ஆகிற மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ நம்ம 3D பார்க்கலாம். ஸோ 3 டிஜிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். சரிங்களா? இன்னொரு ஐடியா எந்த மாதிரி நம்ம அதை மேட்ச் பண்ணலாம், சிங்கிள் போர்டு என்ன போடலான்ற ஒரு ஐடியா உங்களுக்கு வந்துடும். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குற மாதிரி சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சில பேர் வீடியோ வரலன்றீங்க, அவங்களாம் வந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை ஓகே கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் வீடியோ எப்பயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் நம்ம சொல்கிற விஷயங்கள் பூரா கேளுங்க. ஒரு 10 நிமிஷம் வீடியோ. சரிங்களா? 10 நிமிஷம் நம்ம என்ன சொல்கிறேன்னு கேட்டால் தான் நீங்கள் மிஷின் நம்பர் வரப்போ மேட்ச் பண்ண முடியும். எல்லாம் கேட்குறீங்க, மிஷின் நம்பர் வந்தால் என்ன பண்ணுறது, எப்படி மேட்ச் பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. அதுக்காக சொல்கிறேன், மேட்ச் அப்படின்னா இல்லை, நம்ம இங்கே கொடுத்த விஷயங்கள் நான் இங்கே சொல்கிற விஷயங்கள் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கனாவே மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதை ஆல்ட்ரு பண்ணி போட்டால் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும். சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன். 3D மட்டும்தான் என்னுடைய நோக்கம். 3D மட்டும்தான் டெய்லியும் பாஸ் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த முயற்சி. அதுக்காக தான் ஹார்ட் ஒர்க் ரொம்ப எஃபர்ட் போட்டு உங்களுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன். ஸோ அதில் வந்து உங்களுடைய பங்களிப்பு என்னென்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மேட்ச் பண்ணக்கூடிய அந்த ட்ரிக்ஸ் கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. நம்ம வேணால் அதை பற்றி நம்ம கொஞ்சம் நாள் பேசலாம். நம்ம மிஷின் நம்பர் வச்சு எதாவது பண்ண முடியுமா, எப்படி இது பண்ணுறதுன்னு சொல்லி நான் சொல்கிறேன் நான். சரிங்களா? ஸோ அது தனியாக கூட ஒரு வீடியோ போடலாம். இப்போ நம்ம 3D பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 7ஆம் நம்பர் சொல்லியிருந்தேன். ஸோ 727. சரிங்களா? அதே நம்பரில் 770ன்னு சொல்லியிருக்கேன். ஸோ 881ன்ற ஒரு நம்பர் வருது. இதே தான் வந்து 088ன்னு போட்டிருக்கேன். நிறையா நம்பர் நினைக்காதீங்க, இந்த நம்பர் தான் ஆல்ட்ரு பண்ணியிருக்கேன். ஒரு போர்டு மட்டும் மாற்றிருக்கேன். நம்ம ஒரு போர்டில் மிஸ் ஆகுதுன்றதுனால ரெண்டு நம்பர் வந்தனால எடுத்து கொடுத்துருக்கேன். அதேமாதிரி 638. சரிங்களா? 8 8 வந்தனால அந்த 5 பேட்டர்னு வருது. ஸோ 1 5 5. அதேமாதிரி 508 ரெண்டு மிக்ஸ் பண்ணி வந்திருக்கு ஒரு நம்பர், பார்த்துக்கோங்க 508. அதேமாதிரி 803. ஸோ பெருசாக ஒன்றும் ஒவ்வொரு நம்பர் தான் மாறி இருக்கும். அதெல்லாம் வந்த ரிசல்ட் அதுக்காக கொடுத்துருக்கேன். 216 ஏற்கனவே 16 17 பற்றி 16 17 பற்றி சொல்லிட்டேன். ஸோ அதனால் 216 596 சரிங்களா? அதேமாதிரி 437 இன்றைக்கி இருக்கிற ரிசல்ட் அப்படியே ரிவர்ஸாக மாறி இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், போர்டு மட்டும் மாற்றி உட்காந்துருக்கும். 2-3 இடத்துல அப்படியே ரிப்பீட்டாக வருதுங்க. ஸோ அதுக்காக இதை கொடுத்துருக்கேன். அதேமாதிரி 979 9 9 கொடுத்ததுக்கு காரணம் இதுதான். அதேமாதிரி 909ன்னு ஒன்று வந்திருந்தது. சரிங்களா? அந்த ஒரு விஷயத்துக்காக இந்த 3D match பண்ணியிருக்கோம். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இப்போ போர்டு வந்து நம்ம ஃபைனல் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா A board, B board and C பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் நான் போகிற அதிகப்படியான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 6க்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன். சரிங்களா? பி போர்டில் அதே 3 7 ஒரு 0 1க்கே போகிறேங்க. ஒன்றாம் நம்பர் பார்த்துக்கோங்க. சரிங்களா? வருது மிஷின் நம்பர் வந்துட்டால் நம்ம மாற்றிக்கலாம். நம்ம கொடுக்குற போர்டு ஏதாவது மிஷின் நம்பர் வந்துருச்சுன்னா நம்ம ஆல்ட்ரேட் பண்ணி மாற்றிக்கலாம். அதேமாதிரி 7 8 சி போர்டு வந்து 7 8 4 5. சரிங்களா? இந்த 1 9 அப்படின்ற விஷயத்தையும் நம்ம அப்புறம் டிசைட் பண்ணிக்கலாம். மிஷின் நம்பரை வச்சு டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ நாளைக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ எல்லாம் வந்து நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள். அதுக்கு முன்னாடி சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம ஒரு நல்ல வின்னிங் கொடுக்குறோம். அதனால் சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ நாளைக்கு எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.